திருவள்ளூர் அடுத்த வெங்கல் கிராமத்தில் பெண் ஒருவர் சேவை மனப்பான்மையோடு நடத்தி வரும் கோசாலையில் மாடுகள் அதிக அளவில் இருப்பதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மருத்துவ வசதி மற்றும் பொருளாதார வசதி ஏற்படுத்தி தர கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் கிராமம் பிருத்திவி நகரில் கமல நிவாஸ் கோசாலை என்ற பெயரில் மாடுகளை வைத்து பராமரிக்கும் கோசாலையை சென்னையை சேர்ந்த கணவரை இழந்த தனலட்சுமி என்ற பெண் நடத்தி வருகிறார். இவர் சென்னையில் இருக்கும்போது சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளையும் அடிபட்டு இரத்த காயங்களோடு மழை வெயில் காலத்தில் சுற்றித் திரிவதை பார்த்த தனலட்சுமிக்கு பராமரிப்பின்றி சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை வைத்து பராமரிக்க திட்டமிட்டார். பெரும்பாலும் அன்னதானம், முதியோர் இல்லம் மற்றும் கைவிடப்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது போன்ற உதவி செய்யும் நோக்கத்தோடு பலர் சேவையாற்றி வருகின்றனர். எனவே வாயில்லா ஜீவன்களுக்கு காப்பாற்ற வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு 4 மாடுகளுடன் இந்த கோசாலையை தொடங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து மாடுகளை பராமரிக்க முடியாமல் விவசாயிகள் விட்டு சென்ற மாடுகள் என தற்போது 40 மாடுகளை வைத்து பராமரித்து வருகிறார். முதலில் 4 மாடுகள் இருக்கும்போது மாட்டிற்கு தேவையான தீவனங்களை எளிதில் வழங்க முடிந்தது. மாட்டிற்கு ஏற்படும் உடல் ரீதியிலான பாதிப்புகளையும் எளிதில் சரி செய்ய முடிந்துள்ளது. ஆனால் தற்போது 40 மாடுகளை வைத்து பராமரிப்பதால் அதனை பராமரிக்க போதிய பொருளாதார வசதி இல்லாததால் சிரமம் அடைந்து வருவதாகவும், நல்ல உள்ளங்கள் படைத்த சிலரின் உதவியால் சமாளிக்க முடிந்தாலும் மேலும் பொருளாதார உதவி மற்றும் மருத்துவ வசதி தேவைப்படுகிறது. எனவே வியாபார நோக்கம் இல்லாமல் சேவை மனப்பான்மையோடு செயல்படுத்துவதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் உதவி செய்ய வேண்டும் என்று கோசாலையை நிர்வகிக்கும் பெண் கோரிக்கை விடுத்துள்ளார்.
என்னுடைய பேர் தனலட்சுமி. ஜீவவனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். இந்த ட்ரஸ்டின் மூலமாக கமல நிவாஸ் கோசாலா அப்படின்ற ஒரு அமைப்பை இங்கே ஏற்படுத்தி கைவிடப்பட்ட பசுமாடுகளை நாங்கள் இங்கே பராமரிச்சிட்டு இருக்கோம். இந்த எண்ணம் வந்து எனக்கு சென்னையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு நிறைய தெருக்களில் நிறைய மாடுகள்லாம் சுற்றிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து இருப்பிடமும் இருக்காது, அடிபட்டாலும் அதை தூக்கிட்டு போகிறது கூட ஆட்கள் வரமாட்டாங்க. ரொம்ப அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம மனிதர்களுக்காக எல்லாமே இருக்குது, நம்ம மனுஷங்களுக்கு முதியோர் இல்லங்கள் இருக்குது, அனாதை எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்களுக்கு கைவிடப்பட்ட இந்த மாடுகளை பராமரிக்கக்கூடிய விஷயம் வந்து குறைவாக தான் இருக்குது நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல. அதனால் நான் வந்து இந்த விஷயத்தை நம்ம எடுத்து செய்யணும் அப்படின்றதுக்காக திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் கிராமத்தில் இந்த இடத்துல இந்த கோசாலாவை அமைச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். வரும்போது 4 மாடுகளோடு இங்கே வந்தேன். இப்போ வந்து 40 மாடுகள் கிட்ட இருக்குது. இவை எல்லாமே வெட்டுக்கு போகக்கூடிய மாடுகள், அதுக்கப்புறம் கைவிடப்பட்ட மாடுகள் வீட்டில் வச்சுருப்பாங்க, அவங்களால பராமரிக்க முடியல அடுத்த கட்டத்துக்கு அவங்களால, அதனால் வெளியில் கொடுத்தா எங்கே வெட்டுக்கு போயிடுமோ அப்படின்னு ஒரு கவலை, குழந்த மாதிரி வளர்த்துட்டோமா என்னால் பார்த்துக்க முடியல அப்படின்னு கொண்டு வந்து விடப்படுறாங்க. அந்த மாதிரியான மாடுகள் இங்கே 40 மாடுகள் இங்கே சேர்ந்துருக்கு. இந்த 40 மாடுகளை கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது எப்படியோ சமாளித்து இந்த 3 வருஷமாக நாங்கள் பண்ணிட்டோம். ஆனால் மாடுகளுடைய எண்ணிக்கைகள் அதிகமாகும்போது எங்களுக்கு அதுக்குண்டான செலவினங்கள், அதை பார்க்கறதுக்கு நிறைய மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து மருத்துவ செலவுன்றது பெரிய ஒரு சவால் தான் எனக்கு. ஏன்னா இங்கே டாக்டர்ஸ் யாருமே அந்த அளவுக்கு இங்கே வர்றதில்லை. நாம் வந்து வெளியிலேருந்து தான் மருத்துவரை கூப்பிடுறோம். ஏன்னா இவங்களும் மனிதர்கள், நம்மளை மாதிரி தான் இவங்களும். அவங்களுக்கு வந்து அந்த ஜுரம் வந்துடும், நம்மள எப்படி ஜுரம் வருதோ அதே மாதிரி சளி பிடிக்கும், இது மாதிரி எல்லாமே நம்மளை மாதிரி தான் இவங்களும். அப்போ இந்த மருத்துவத்துக்காகவும் நான் வெளியிலேருந்து டாக்டர்ஸை கூப்பிட்டு தான் எங்கள் மருத்துவம் பார்க்குறோம். மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் சொல்லி வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய மருந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி மருத்துவ செலவுகளும் எனக்கு அதிகமாக இருக்குது. இதனால் எனக்கு ரொம்ப ஒரு கொஞ்சம் கஷ்டத்தோடு இதை செஞ்சிட்ருக்கோம். நான் வந்து ஒரு யாத்திரை சர்வீஸ் நடத்திட்டுருக்கேன். அதாவது அதன் மூலமாக நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு யாத்திரை கூட்டிகிட்டு போகிறோம். அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இந்த கோசாலையை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் கடந்த காலமாக மாடுகள் எண்ணிக்கை அதிகமாகிறதால என்னால் கொஞ்சம் பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. எனக்கு கொஞ்சம் கஷ்ட ஜீவனத்தோடு செஞ்சிகிட்டு இருக்கோம். இது இவங்க என்னுடைய சகோதரி தான். இவங்களும் வந்து எங்களோட இணைஞ்சு இதை செய்யணும் அப்படின்னு வந்திருக்காங்க. ஏதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி மாடுகளை பராமரிக்கிறோம் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அவங்களால செயல்படுத்த முடியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் எங்களோட இணைஞ்சு நான் செயல்படுத்த தயாராக இருக்கேன், நான் உழைக்க தயாராக இருக்கேன். அதனால நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த விஷயத்தை நாம் செஞ்சால் ரொம்ப நல்லது. இந்த மாடுகள் வந்து வாயில்லாத ஜீவன்கள், இவங்களுக்கு நாம் கொடுத்தால்தான் உண்டு, இல்லைன்னா இல்லை. அப்பேற்பட்ட இந்த பசுமாடுகளை பராமரித்தோம்னா நமக்கு மிகப்பெரிய புண்ணியம், நம்ம பித்திருக்களோட தோஷங்கள் விலகும், நமக்கு புண்ணியம் கிடைக்கும், நம்மளோட ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். நம்ம கோவிலுக்கு போகிறோம், பால் அபிஷேகம் எல்லாமே சாமியை கும்பிட்றோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். இவங்களும் சாமி தான், இவங்க உடம்புலயே எல்லா சாமிகளும் இருக்காங்க. அதனால இவங்களை வணங்கினாலே நமக்கு எல்லா சுவாமிகளை கும்பிட்ட பலன் நமக்கு கிடைக்கும். மகா பெரியவா எப்போவுமே வந்து அந்த கோசாலையில தான் அமர்ந்திருப்பார். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த கோல இருக்குது. நீங்கள் எல்லாருமே நம்ம சேர்ந்து இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எங்களுக்கு தகவல் கொடுங்க. நான் என்னுடைய விலாசம் வெங்கல் கிராமம், திருவள்ளூர் மாவட்டம், பிருத்திவி நகரில் தான் இந்த கோசாலை இருக்குது. என்னுடைய ஃபோன் நம்பர் 9003120274. இவங்க எல்லாருமே இந்த கோசாலையில் வேலை செய்கிறவங்க தான். இந்த அம்மா பேர் மல்லிகா. இவங்க 3 வருஷமாக நான் எப்போ ஆரம்பித்து இந்த ஊருக்கு வந்தேனோ அப்பத்துலேருந்து இவங்க என்னோட கூடவே இருக்காங்க. காலையில் 6 மணிக்கு வருவாங்க, சாயந்தரம் போயிடுவாங்க. அது வரைக்கும் இந்த மாடுகளை பராமரிக்கக்கூடிய எல்லா வேலைகளும் செய்கிறாங்க. இவங்க பேர் மஞ்சுளா, இவர் பேர் கங்காதரன். இவங்க 2 பேரும் இந்த மாடுகளை வெளியில் ஓட்டிகிட்டு போயிட்டு திரும்பவும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இவங்களுக்கு தீவனம் வைக்கிறது எல்லா வேலைகளுமே இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இவங்களுக்கும் ஊதியம் கொடுக்குறோம். அதுவும் எனக்கு ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயம். இவ்வளோ சவாலான விஷயத்த தர்மத்தின் காரியம் செய்கிறதால அந்த தர்மம் காப்பாற்றும் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் செய்கிறேன். எப்படி இவங்க என்னோட கூட இணைஞ்சு செய்கிறதுக்கு வந்தாங்களோ அதே போல் நிறைய ட்ரஸ்ட் இருக்குது, நிறைய என்ஜிஓக்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.